வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. ஒரு நாள் இரவு காமராஜர் கம்பராமாயணத்தை வைத்து படித்துக் கொண்டிருக்கும் போது டெல்லியில் இருந்து வந்த செய்தி அவரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அதை அவரால் நம்ப முடியவில்லை. ஆனால் நம்பித்தான் தீர வேண்டிய நிலை. செய்தி அப்படிப்பட்டது. ரேபரேலி தொகுதியில் அரசு ஊழியர்களை முறைகேடாக கட்சிக்கு தேர்தல் பணியாற்ற வைத்த இந்திராவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை நீதிமன்றம் முழுமையாக விலக்கி வைத்திட இந்திராவின் பிரதமர் பதவிக்கு சட்டம் மூலம் ஆபத்து வந்தது. இந்திரா காந்தி தொடர்ந்த மேல்முறையீட்டில் நாடாளுமன்றத்தில் நடைபெறும் எந்த வாக்கெடுப்பிலும் அவர் கலந்து கொள்ளக்கூடாது என தீர்ப்பானது. இந்திரா காந்தியை பிரதமர் பதவியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதில் எதிர்க்கட்சிகள் நாட்டம் கொண்டன. அரசியல் சூழல்கள் இந்திராவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் நின்றதை எதிர்க்கட்சிகள் தங்களுக்கு கிடைத்த பொன்னான ஒரு வாய்ப்பாக கருதி இந்திராவுக்கு எதிராக மக்களை திரட்டும் வேலைகளில் தீவிரம் காட்டினார்கள். இந்த சூழலில் அவசர சட்டத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் எதிர்க்கட்சிகளின் வாயை அடைக்க முடியும் என சஞ்சய் காந்தி கொடுத்த ஆலோசனையை இந்திரா காங்கிரஸில் இடம்பெற்ற தலைவர்கள் ஆமோதித்தார்கள். இந்திரா கொண்டு வந்த அவசர நிலை சட்டத்தால் காமராஜரோடு நெருங்கி பழகி வந்த மூத்த அரசியல்வாதிகள் எல்லோரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். மனதளவில் நொந்து போயிருந்த காமராஜர் எந்த கருத்துக்களையும் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. இந்திரா காந்தி கொண்டு வந்த அவசர நிலை சட்டத்தால் காமராஜர் மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தார். இதனுடன் அவருடைய உடல்நிலையும் மேலும் பாதிப்புக்கு உண்டானது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தினமும் படப்பிடிப்புக்கு செல்வதற்கு முன்பு காமராஜரை சென்று சந்திப்பதை வாடிக்கையாக்கி கொண்டார். காமராஜரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை மிக பிரம்மாண்டமாக கொண்டாட ஸ்தாபன காங்கிரஸ் தொண்டர்கள் விரும்பினார்கள். ஆனால் அவர்களின் ஆவலை நிறைவு செய்யும் வகையில் காமராஜரின் உடல்நிலை இல்லை. எளிமையாக காமராஜரின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. சிறிது நாள் கழித்து சிவாஜியின் பிறந்த நாள் வந்தது. இளைஞர்களை காங்கிரஸ் கட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கில் தனது பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடுவது சிவாஜியின் வாடிக்கை. இந்த பிறந்த நாளும் அந்த வகையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சிவாஜியின் பிறந்த நாளுக்கு நேரில் சென்று வாழ்த்து சொல்ல காமராஜர் விரும்பினார். காமராஜர் சுற்றியிருந்த பல பேர் அதை தடுக்க முற்பட்டனர். குமரியானந்தன் எப்படியாவது காமராஜரை அழைத்துக் கொண்டு சிவாஜி வீட்டிற்கு போக வேண்டும் என முயன்று கொண்டிருந்தார். வெளியே மழை சிறு சாரலாக பெய்து கொண்டிருந்தது. இதை காரணமாக காட்டி சிவாஜி வீட்டிற்கு செல்லாமல் காமராஜரை தடுத்து விட வேண்டும் என காமராஜரை பக்கத்தில் இருந்தவர்கள் தடுத்தனர். அறையை விட்டு வெளியே வந்த காமராஜர், வைரவா, நான் சிவாஜி வீட்டிற்கு போகணும், வண்டியை தயார் செய் என்றார். தன்னையே நம்பி எல்லாவற்றையும் இழக்கத் துணியும் சிவாஜியை நான் வாழ்த்தவில்லை என்றால் யார்தான் வாழ்த்துவது?
தடுத்தவர்களை பார்த்து விருப்பம் இருந்தால் என்னுடன் வாருங்கள் என கூறியபடி காரில் ஏறி சிவாஜி வீட்டுக்கு கிளம்பினார் காமராஜர். சிவாஜியின் வீட்டில் பெரியவர் வருகிறார் என்றவுடன் ஆனந்தத்தின் அதிர்வுகள். சிவாஜி, அவருடைய மகன் ராம்குமார், சின்ன அண்ணாமலை ஆகியோர் காமராஜரின் வருகைக்காக காத்திருந்தார்கள். சிவாஜி வீட்டிற்கு வந்த காமராஜர் இரண்டு மணி நேரம் சிவாஜியோடு மனம் விட்டு பேசி மகிழ்ந்தார். கணேசா, இனி உன்னிடம் என்னால் பேச முடியாது என உள்மனதில் அறிந்துதான் பேசினாரோ என்னவோ, வெகு நேரம் சிவாஜியிடம் பேசினார். சிவாஜி வீட்டில் மாட்டப்பட்டிருந்த ஒரு புகைப்படத்தில் சிவாஜியின் ஓவியம் அழகாக வரையப்பட்டிருந்தது. அதை பார்த்த காமராஜர், அது யார், அழகாக இருக்கின்றது என்றார். சிவாஜி கணேசன் அது என் படம்தான் என்றபோது காமராஜர் முகத்தில் ஒரு குழந்தைத்தனமான சிரிப்பு தென்பட்டது. சிவாஜியின் கழுத்தில் ஆளுயர மாலையை போட்டு வாழ்த்திய காமராஜர் மூன்று முறை ஆசீர்வதித்து நன்றாக இரு என வாழ்த்தினார். காரில் ஏறப்போகும்போது சிவாஜியை திரும்பி பார்த்து நான்காவது முறையாகவும் தனது ஆசீர்வாதத்தை வழங்கினார். என் பணி முடிந்துவிட்டது. இனி தொண்டர்களை ஒருங்கிணைத்து தேசியத்தை கோட்டை மீது ஏற்றுவது உன் பொறுப்பு. அதற்காகவே உன்னை வாரிசாக அறிவிக்கிறேன் என்பது போல இருந்தது காமராஜரின் ஆசீர்வாதங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் அன்று இந்திரா காந்தியோடு தொலைபேசியில் பேசி மிசாவில் கைது செய்யப்பட்ட தலைவர்களை காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு விடுதலை செய்யுங்கள் என காமராஜர் கேட்டுக்கொண்டதாகவும், அதற்கு இந்திரா அமைதியாக இருக்கவில்லை என்றால் உங்களையும் கைது செய்ய வேண்டியது வரும் என சொன்னதாகவும், அதை கேட்டு காமராஜர் நிலை குலைந்து போய் மனம் உடைந்ததாகவும் நம்பகமான செய்திகள் உண்டு. நண்பகல் உணவுக்கு பின் ஓய்வு எடுக்கும் பழக்கம் கொண்ட காமராஜர் அறையில் போய் படுத்தார். அவர் உடம்பில் வியர்வை ஆறாக ஓடத் தொடங்கியது. வைரவன் ஏசியை இயக்கத்தில் வைத்தார். ஆனாலும் காமராஜர் உடம்பில் ஏற்பட்ட வியர்வை குறையவில்லை. மருத்துவர் வரும் வரை காமராஜர் ஓய்வு எடுக்கட்டும் என நினைத்த வைரவன் காமராஜர் அறையை விட்டு வெளியேறினார். வைரவா, விளக்கை அணைத்துவிட்டு போ என்றார் காமராஜர். விளக்கை அணைத்துவிட்டு வெளியே வந்தபோது காமராஜர் தன் மூச்சை நிறுத்தியிருந்தார். இருபதாம் நூற்றாண்டின் மகத்தான தலைவர் தன் பயணத்தை நிறுத்திக் கொண்டார். காந்தியத்தின் கடைசி தூண் இந்திராவின் மிசா நெருக்கடிகளை பார்த்து மனம் நொந்து போய் விடுதலையை தேடி தன் இயக்கத்தை நிறுத்திக் கொண்டது. அந்த துயரமான நிகழ்வுகளுக்கு இடையே அருண் பிரசாத் என்ற பட நிறுவனம் சிவாஜி ஜெயலலிதா இணையராக நடிக்க பாட்டும் பரதமும் என்ற படத்தினை தயாரித்துக் கொண்டிருந்தது. அந்த படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த வேளை அது. எப்போதும் படப்பிடிப்புக்கு செல்லும் முன் காமராஜரை அவர் வீட்டில் பார்த்து முதன்மையான விஷயங்களை பேசிச் செல்லும் பழக்கம் கொண்ட சிவாஜி அன்று சீக்கிரமாக படப்பிடிப்புக்கு செல்ல வேண்டும் என்பதால் காமராஜரை சந்திக்காமல் சென்று விட்டார். படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது சிவாஜியின் மூத்த மகன் ராம்குமாரும் அப்பன் ராஜுவும் சிவாஜியை பார்க்க வந்தார்கள். பாட்டும் பரதமும் படத்தில் சிவாஜிக்கு இரட்டை வேடம். தந்தை கதாபாத்திரத்துக்கான ஒப்பனையில் தாடியுடன் இருந்தார் சிவாஜி. ராம்குமார் மேக்கப்புடன் இருந்த சிவாஜியிடம் போய், பெரியவருக்கு உடல்நிலை சரியில்லை, உடனே வாருங்கள் என்றார்.
காமராஜர் மேல் உயிரையே வைத்திருந்த சிவாஜி உடனே படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு ஒப்பனையை கலைத்துவிட்டு கிளம்பினார். காமராஜர் வீட்டை நெருங்கும் போது வீட்டை சுற்றி இருந்த சூழ்நிலைகள் காமராஜருக்கு என்னவோ என்ற பதைபதைப்பை சிவாஜிக்கு உருவாக்கியது. தந்தையின் பதைபதைப்பை கண்ட ராம்குமார், அப்பா பெரியவர் இறந்துவிட்டார் என்ற உண்மை நிலையை சொன்னார். காமராஜரின் இறப்பு சிவாஜியின் மனதில் ஈட்டியால் குத்திய வலியை உருவாக்கிவிட காமராஜரின் வீட்டிற்குள் நுழையும் போதே தலையிலும் மார்பிலும் அடித்துக்கொண்டு எல்லாம் போச்சு என ஏங்கி அழுதார். கிண்டியில் அமைந்திருந்த காந்தி மண்டபத்தின் இடதுபுறம் புதர் நிறைந்த மனை இருந்ததால் அதனை சீர்படுத்தி அங்கு காமராஜரின் உடலை எரியூட்ட ஸ்தாபன காங்கிரஸ் தொண்டர்கள் விரும்பினார்கள். ப. ராமச்சந்திரன், சிவாஜி இருவரும் தொண்டர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற களம் இறங்கி செய்தியை முறையாக அரசிடம் கொண்டு போனார்கள். காங்கிரஸ் தலைவர்களை கிள்ளுக்கிரையாக நினைக்கும் மனப்பக்குவம் கொண்ட கழக அரசு காந்தி மண்டபம் அருகில் காமராஜரின் உடலை எரியூட்ட மறுப்பு தெரிவித்தது. சிவாஜி கோபத்தில் தான் போட்டிருந்த சட்டையை கிழித்துக் கொண்டு திமுகவுக்கு எதிராக ஆவேசமாக களம் இறங்கினார். காமராஜரின் இறுதிச் சடங்கில் சிவாஜி தன்னை ஒரு தொண்டனாகவே அடையாளப்படுத்திக் கொண்டார். சிவாஜி கோபமடைந்து விட்டார் என்று செய்தி பரவி விடவே காங்கிரஸ் மைதானத்தில் சிவாஜி மன்ற தோழர்கள் திரள ஆரம்பித்தார்கள். நிமிடத்துக்கு நிமிடம் பதற்றம் கூடிக்கொண்டே இருந்தது. காந்தி மண்டபம் அருகில் காமராஜர் உடலை எரியூட்டச் செய்ய அரசு தடுத்தால் தடையை மீறுவோம் என்றார் சிவாஜி. கருணாநிதி அவசரம் அவசரமாக ஸ்தாபன காங்கிரஸ் தொண்டர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டார். காமராஜரின் உடலுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த சிவாஜி அடிக்கடி காமராஜர் முகத்தை உற்று நோக்கி துக்கம் தாழாமல் தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தார். சிவாஜி பிரிவாற்றாமையால் காமராஜர் உடல் அருகே கடைசி வரை நின்றார். காமராஜரின் வாரிசு என்பதை நிகழ்வுகள் பறைசாற்றின. அரசியல் களத்தில் தலைவன் இறந்துவிட்டால் பதவியை கணக்கிட்டு தலைவன் தலைமாட்டில் சோகமாக நிற்பது போல அரசியல் செய்வதுதான் நடைமுறை. ஆனால் சிவாஜி உள்ளன்போடு காமராஜர் உடல் அருகில் நின்றார். எந்த அரசியல் கவன ஈர்ப்புகளையும் சிவாஜி செய்யவில்லை. ராஜாஜி அரங்கில் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள இந்திரா வந்தபோது தொண்டர்களிடம் சலசலப்பு ஏற்பட்டது. மிசா என்ற சட்டத்தை கொண்டு வந்து காமராஜரை நோகடித்துக் கொன்ற இந்திரா எதற்காக வந்தார் என்ற குமுறல்கள் பகிரங்கமாக வெடிக்க ஆரம்பித்தன. ஸ்தாபன காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் காமராஜரின் இறுதி ஊர்வலத்தில் இந்திராவுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினார்கள். ஒரு சிலர் பகிரங்கமாக இந்திராதான் காமராஜரை கொன்றார் என குற்றம் சாட்டினார்கள். மலர்களின் நடுவே ஒரு ரோஜா, மக்களின் மனதில் காமராஜா என்ற வரிகள் உண்மை என்றானது. சிவகாமியின் செல்வன் இன்று தமிழகத்தின் உயிராய் தனது ஓட்டத்தை நிறைவு செய்திருந்தார். காமராஜரின் உடல் அருகே நின்று அனைத்து நிகழ்வுகளையும் பார்த்து கொண்டிருந்த சிவாஜி அந்த கடைசி நிமிடத்தில் தன்னிலை மறந்து சில நிமிடத் துளிகள் மயங்கி சாய்ந்தார். அருகில் இருந்தவர்கள் தண்ணீர் தெளித்து மயக்கத்தில் இருந்த சிவாஜியை எழுப்பினார்கள். ஊருக்கெல்லாம் உழைச்சியே, எங்களை கொஞ்சம் பாரு என காமராஜரின் தங்கை நாகம்மாள் கதறிய போது சிவாஜி தன்னையும் அறியாமல் அழுதார். எரியூட்டுவதற்கு காமராஜரின் உடல் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. அரசு காமராஜர் உடலை சுற்றி இராணுவம், கப்பற்படை, விமானப்படை ஆகியவற்றின் வீரர்களை நிறுத்தி இருந்தது.
காந்தி மண்டபத்தின் அருகில் அமைந்திருந்த தனி மேடையில் சந்தனக்கட்டைகள் அடுக்கப்பட்டு காமராஜரின் உடல் எரியூட்ட ஏற்பாடுகள் நடைபெற்றன. காமராஜரின் இறப்பு நிகழ்வுகளில் சிவாஜிதான் முன்னின்று அனைத்து செயல்பாடுகளையும் செய்தார். உணவு எதுவும் சாப்பிடாமலேயே இறுதி நிகழ்வு வரை இருந்த சிவாஜி காமராஜர் உடல் பீரங்கி வண்டியில் ஊர்வலமாக எடுத்து வருவது முதல் எரியூட்டுவது வரை மௌன தவமாய் நின்றார். ராஜாஜி அரங்கில் காமராஜருக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய இந்திரா காந்தி ஈமச்சடங்கு செய்யும் இடத்துக்கும் வந்திருந்தார். இராணுவத்தினர் காமராஜரின் உடலை சிதையில் வைத்தனர். சுற்றி நின்ற லட்சக்கணக்கான மக்கள் கண்ணீர் விட்டு கதறிகள தவத்தின் உடலை தீநாக்குகள் தனதாக்கிக் கொண்டன. சிதைக்கு தீமூட்டும் முன் அரசு மரியாதைக்கு அடையாளமாக மூன்று முறை பீரங்கி குண்டுகள் முழங்கின. தமிழகத்துக்காக தன்னை அர்ப்பணித்த காமராஜரின் உடலுக்கு அவரது தங்கையின் பேரன் கனகவேல் தீ மூட்டினார். காமராஜரின் உடலில் வேள்வி நடத்திய தீ தமிழகத்தின் காங்கிரஸ் ஆட்சிக்கும் சேர்த்தே கொள்ளி வைத்துவிட்டது என்பதை காலம் கடந்து புரிய வைத்தது.